தாலுகாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிராமணி கிராமம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓடை. இந்த ஓடையை சுற்றி பல்வேறு கிராமங்கள் இருக்கு. இந்த ஓடைக்கு அந்த புறமா வந்து ஒரு 300 கிராமங்கள் இருக்கு. அவங்க எல்லாருமே பள்ளிகளுக்கு போகணும், கல்லூரி போகணும்னா இந்த ஓடை பாலத்தை தாண்டி தான் போகணும். இந்த தொகுதியில தான் இருக்காரு சி.வே. கணேசன் அவர்கள், தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் அவர்கள். அவர்களிடமும் அரசு அதிகாரிகளிடமும் ஆட்சியாளர் அவர்களிடமும் எத்தனையோ முறை நாங்கள் மனு கொடுத்திருக்கோம், இங்கே மேம்பாலம் வேணும்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் கண்டுக்கொள்ளவே இல்லை. பாருங்க, சுற்றி தான் எங்க கிராம ஓடை இருக்கு. இதுதான் சுடுகாடு. இந்த சுடுகாட்டுல தான் இன்னைக்கு சமயத்துல யாரே ஒருவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள புதைக்கிறதுக்கும் இடம் இல்லை, எரிக்கிறதுக்கும் வழி இல்லை. அந்த சூழ்நிலையில தான் இந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த புல்லு முதல்லாம் முளைஞ்சு கிடக்கு பாருங்க, பூண்டுலாம். இதுதான் எங்க கிராமத்துடைய ஓடை சுடுகாடு. இன்னைக்கு நிலைமையில யார இறந்தாலும் அவர்களை புதைக்க முடியாது. எவ்வளோ ஸ்பீடா எவ்வளோ அகலத்துக்கு போகுது பாருங்க. தார் சாலை வரைக்குமே இந்த தண்ணீர் போகுது. ஆனா இதை நாங்க ஓடைன்னு தான் சொல்றோம். ஆனா நீங்க பார்க்கறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆறு போலவே காட்சியளிக்கும். அதாவது ஒரு 2-3 ஏக்கருக்கு அகலமா இருக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த ஓடை காட்சியளிக்குது. இது ஒரு விதத்துல ஆறை விட அகலமான பாதை. இங்கு பாலம் கட்டுவதற்கு யாருமே இல்லை என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அரசு அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இதற்கு மேம்பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும். இதோடைய நடுப்பகுதிக்கெல்லாம் போக முடியாது. இல்லைன்னா நடுப்பகுதியிலிருந்து போயிட்டு ரொம்ப எவ்வளோ நீளத்திலிருந்து தண்ணி வருதுன்னு சொல்லி காட்டலாம். ஆனால் நடுப்பகுதிகளுக்கு போணுச்சுன்னா நான் மேற்பகுதிக்கு போயிடுவேன். அந்த அளவுக்கு தண்ணி என்னை அடிச்சுட்டு போயிடும். கடல் அலைகளை போல சீறி கொண்டு பாய்கிறது பாருங்க. இது போன்ற வருட வருடம் எங்க கிராமங்கள்ல நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த ஓடையில தான் எங்க கிராமத்துல வந்து ஒரு 2 உயிர் போயிருக்கு. ஒரு சின்ன பையன் ஒரு முறை வந்து இதே மாதிரி வெளில போயிட்டு இருக்கும்போது அந்த பாலத்து அடியில சிக்கிட்டாரு, இழுத்துட்டு போயிடுச்சு. இன்னொருத்தவங்களும் இதுலதான் இறந்து போயிருக்காங்க. ஆனா இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் ஆட்களே இல்லை. அதே மாதிரி ஏரி தூர்வாடுறேன், ஓடை தூர்வாடுறேன்னு சொல்றாங்க. ஏரி வேலையில 100 நாள் வேலை திட்டத்துல எங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமே நடக்கிறது இல்லை. இங்க பாருங்க, எவ்வளவு அடர்ந்த வனமா இருக்கு பாருங்க. இந்த ஓடையை சுற்றி ஓடைக்கு ஓரமாவே சுடுகாடு பாருங்க. சுடுகாட்டை கூட சுத்தம் பண்ண முடியாத அளவுக்கு தான் எங்க ஊர்ல வந்து 100 நாள் வேலை திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த 100 நாள் வேலை திட்டங்கள் அனைத்துமே வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டங்கிறது நல்லாவே தெரியுது. பேருக்கு வேணா நல்ல திட்டங்களா இருக்கலாம், ஆனால் முழுக்க முழுக்க கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் வரும்பொழுது, ஒரு இயற்கை பேரிடர் வரும்பொழுது தான் தெரியுது அந்த திட்டங்கள் எந்த அளவுக்கு நமக்கு பயன்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறது. இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு 200 பேர் இருக்காங்க. 200 பேருக்கு வேலை கொடுத்து கொள்ளையடிக்கிறாங்க. அந்த 200 பேரை விட்டாலே அசால்ட்டாக இதெல்லாம் சுத்தம் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் பார்வைக்கு போகுது என்னன்னு தெரியல. நீங்களே பாருங்க, அந்த பகுதியில் இருக்க கிராமத்து மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் அந்த சைடு நிற்கிறாங்க. இங்க பாருங்க, அங்கிருந்து நின்று பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம் இப்ப வர முடியாது. அந்த அளவுக்கு வெள்ளம் தண்ணீர் வந்து ஆர்ப்பரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. நாங்க இந்த சைடு இருந்து அந்த சைடு போக முடியாது. அந்த அளவுக்கு வெள்ள நீர் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா இது வந்து ஒரு சாதாரண ஓடை தான், ஆறு கூட இல்லை. அந்த அளவுக்கு இங்க இன்னைக்கு தண்ணீர் வெள்ளங்கள்லாம் பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளவு வெள்ளத்துல யாரோ குழந்தைங்கள்லாம் இஷ்டம் வந்து நிக்க வச்சுட்டு இருக்காங்க போல. என்ன ஒரு வசதினா வண்டி கழுவுறவங்களாம் வண்டியை கழுவிக்கலாம். இந்த மாதிரி சமயத்துல கொண்டு வந்த மாடு வண்டி இதெல்லாம் அப்படியே அழகா கழுவிட்டு போயிடலாம், சுத்தம் பண்ணிட்டு போயிடலாம் ஓரமா நின்று. பாருங்க, இப்ப நீங்களே பாருங்க, நான் கூட எவ்வளோ நடு ஆழத்துல நின்றுகிட்டு இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு. விபரீதமான முடிவு தான். இருந்தாலும் ஒரு சமூக சிந்தனை அப்படிங்கிற ஒரு அக்கறையில தான் இதை நான் இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். பயங்கர மோசமா போயிட்டு இருக்குங்க, பயங்கர மோசம் போயிட்டு. நாளை ஒரு நாள் மழை பெஞ்சதுன்னா கண்டிப்பா இந்த தண்ணீர்லாம் எங்க ஊருக்குள்ளார வரும். ஏன்னா இந்த ஓடையே ஒட்டிய வகையிலேயே தான் எங்க ஊர்ல வந்து ஏரி பாலங்கள் இருக்கு, ஏரிகள் இருக்கு. இங்க இருக்க ஒரு இந்த சைடை கிராஸை காட்டுப்பாங்கெல்லாம் வயல் தெரியுது பாருங்க, அந்த கேப்ல அந்த வயலை கொட்டி தான் ஏரி இருக்கு. இன்னும் நாளை நாளை மறுநாளா இது போன்ற மழை பெஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அந்த ஏரி உடஞ்சதுன்னா எங்க கிராமம் சுத்தமா அப்படியே மூழ்கிடும். எங்களுடைய ஊரு எங்க கிராமம் சுத்தமா மூழ்கிடும். அந்த அளவுக்கு தான் இயற்கை பேரிடர் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு சலுகைகள் வந்தாலும் இந்த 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 ஊர்ல பாதிப்பு இல்லைன்னு சொல்லி தான் எழுதி கொடுத்துறாங்க. ஆனா எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு நிறைந்த ஒரு ஓடை எங்க ஊர்ல இருக்குங்கிறது யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. இது நிறைய மக்கள் அந்த பக்கம் செவ்வேரி, பெரமலை, செரமலை அப்படின்னு சொல்லி வில்லேஜ் இருக்கு. திட்டக்குடி அங்கிருந்து ஒரு எவ்வளவு பேர் வந்து நின்று பாக்குறாங்க குழந்தைகள். இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து விபரீத விளையாட்டுலாம் ஆரம்பிப்பாங்க. விபரீத விளையாட்டு பண்ணிட்டு அந்த நேரத்துல கீழே கூட விழுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. பார்த்துருப்பீங்க தண்ணியோட வெள்ளம் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு.
ஆனா எனக்கு நீச்சல் தெரிஞ்சு சின்ன வயசுல இதை கடந்துலாம் போயிருக்கோம். இந்த மாதிரி, அதாவது இந்த பாலம் இல்லாதப்ப இந்த தண்ணியில நீச்சல் அடிச்சுட்டு அப்படியே மீந்திட்டே போயிருக்கோம். ஆனா இப்பெல்லாம் புதருமா முள்ளு செடிகளுமா இருக்கு, போனா கண்டிப்பா இறந்துருவோம். அதான் சொல்லுவாங்க, ஆத்தை நம்பி இறங்கினாலும் இறங்கலாம், ஓடையை நம்பி இறங்கக்கூடாதும்பாங்க. அதுக்கு காரணம் இந்த மாதிரி தான், எங்கேயோ போயிட்டு நம்மளை சொருகிடும், சுயல் மாதிரி எடுத்துட்டு போயிட்டு ஒரே இடத்துல சொருகிடும், நம்ம இறந்து போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. உங்களுக்கு முடிஞ்சது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.